19வது அத்தியாயம். மைத்ரேயர் சொல்றார், இப்படி வந்து அவர்கள் வந்து ரொம்ப அழகா பிருத்து வந்து ஆட்சி புரிந்தார். ஆட்சி புரியறதோடு சேர்த்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து தோன்றின உடனே புனிதர்கள்லாம் சொன்னா இவர் 100 அஸ்வமேத யாகம் பண்ணிடுவார்னு. இப்ப எல்லாரும் நல்லா வாழ வச்சாச்சு, அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிச்சிட்டார். அப்போ இவ இந்த பண்றாங்கும் போது அவருக்கு வந்து அமிர்ஷ அப்படியே கோபம், யாருக்கான கோப்பளிக்கும் பொறாம வரும்னா இந்திரன். அவன் 100 அஸ்வமேத யாகம் பண்ணினா இந்திரலோக பதவி. உன்னை கோபம் கொப்பளிக்கிறது அவனுக்கு. இந்த வேள்வியில ஆக்சுவலா இவர் வந்து யஜ்ஞ நாராயணனாக இருந்து இவர் பிருத்து வந்து அப்படி யஜ்ஞாதி கர்மங்கள் பண்ணும்போது அந்த வேள்வியில யாரிடத்திலிருந்து இவர் தோன்றினாரோ யஜ்ஞ புருஷனாக நாராயணனே வந்து காட்சி கொடுத்தான் அவருக்கு. அதோடு சேர்ந்து அவர் மட்டுமில்ல, அன்வித்தோ பிரம்ம சர்வேபியாம் லோக பாலைஹி சஹானுகைஹி எல்லாரும் வந்தாளாம். விரிஞ்சன் பிரம்மனும் சரி ருத்ரனும் சரி எல்லோரும் அங்க வந்து இவரை உபகீயமானோ பகவானுடைய புகழை பாடினார்கள். அது மட்டும் இல்ல, சித்தா வித்யாதரர்கள் தைத்தியர்கள் தானவர்கள் அவர்களும் எல்லாரும் வந்தார்கள். அப்படி எல்லாரும் இந்த வேள்வியில எல்லாம் போட்டு காமதேனுவோடைய ரூபத்துல எல்லாருக்கும் என்னெல்லாம் காமங்கள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றினாள். விருப்பங்கள் எது யஜ்ஞ பூமினால யஜ்ஞம் பண்றதுனால. அது மட்டும் இல்ல, நதிகள் எல்லாம் அதாவது அந்தந்த நேரத்துல அந்தந்த மரங்கள் பூத்து குலுங்கி புஷ்பித்து எல்லோருக்கும் செல்வ வளத்தோட ரொம்பவும் திருப்தியா நல்லா இருந்தது. அது மட்டும் இல்ல, ரத்தனத்திலேருந்து அது என்னெல்லாம் கொடுத்தான்னா, இது நீங்க படிச்சிருப்பேன், 4 விதமான போஜனங்கள் இருக்குன்னு. 61வது தசகம் நாராயணியத்துல குழந்தைகள் பசிக்கிறதுன்னு கேட்டோம்னா காது கேட்காத மாதிரி இருந்தா உடனே அவர் சொன்னார், கிருஷ்ணா பக்தத்தை நீ ஏற்றுக்கொள்ள மாட்ட, பக்தனா சமைத்த உணவு யாரு, அபக்தர்கள்ட்ட இருந்துன்னாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீ போய் கேளு மாமிகிட்ட கேளுன்னா மாமி வந்து 4 விதமான பக்ஷணங்களை கொடுத்தா மித்தா கொண்டு போனாங்கன்னா, ஒன்று வந்து சப்பு இது ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்றது, இன்னொன்று பக்ஷம் கடிச்சு சாப்பிட்றது, அடுத்தது வந்து போஜ்யம் மென்று மென்று சாப்பிட்றது, அடுத்து சோஷியம் பாயசம் மாதிரி உறிஞ்சு அப்படி குடிக்கிறது, அப்புறம் லேகியம், அதான் முதல்ல சொல்லிட்டோம். இப்படி 4 விதமான உணவுகளை யாரு கொடுத்தான்னா அங்க இருக்க கிரிகள் கொடுத்ததுன்னா மலைகள். கிரையோ கிரையோ அன்னம் சதுர்விதம், 4 விதமான அன்னங்களை கொடுத்தது. அப்புறம் என்ன வேணும், பகவானே தான் ஆட்சி புரியுறா. அப்ப நினைச்சு பாருங்க மக்கள் எவ்வளவு சந்துஷ்டியா இருப்பா இல்லையா? அதை வந்து ரொம்ப அழகா செல்வ செழிப்பெல்லாம் இருக்கிறதுனால இப்ப ஒருத்தருக்கு அசூய வந்துடுத்து. ஆஸ் யூஷுவல் நம்ம வில்லன் யாரு, இந்திரன். அசூய வந்துடுத்தான். பகவான் இந்திரஹ அசூயன்னு பகவான் இந்திரஹ.
அப்ப உடனே அது என்ன பண்ணிட்டு சும்மா இருக்குமா? இவர் 99 முடிச்சுட்டார். ஒண்ணு முடிச்சுட்டுனா அவ்வளவுதான் போயிடுதான் பதவி. கடைசி கடைசியா பண்றச்சே இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துருதான். ஐயோ பண்ணிட்டேன்னா நம்ம பதவி போயிடுமேன்னு அஸ்வமேத யாகம்னா அஸ்வத்தை முதல்ல அனுப்புவான், பட்டயம் கட்டி இந்நாள் இந்நாள் பண்ண போறான்னு. அதை பிடிச்சி ஒழிச்சு வச்சுட்டான் குதிரைய. அவனால இப்ப முடிஞ்சது பாவம், அதை பண்றான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து இந்த மாதிரி அதர்மம் பண்றானே ஒரு நாத்திகன் மாதிரி அதை சொல்றாரு அவர். இந்த மாதிரி அதர்மம், அதாவது இந்திரன்னா தேவர்களுக்கு இந்திரனாக இருந்தவர். இந்திரன்னா என்னன்னா தலைவன், அதுதான் அடைமொழி. அப்ப தேவர்களுக்கே இருக்கவன் இவன் வந்து இந்த மாதிரி ரொம்ப மோசமானதை பண்ணும்போது அதை அப்படி ஒளிச்சு எடுத்துன்னு போகும்போது அத்ரி மகரிஷி பார்த்துட்டாராம், யாருக்கும் தெரியாம எடுத்துன்னு போனோம் போது. அவர் உடனே என்ன சொன்னார், பிருதுவனுடைய பிள்ளைகிட்ட சொல்லிட்டார், இந்த மாதிரி கொண்டு போறான்னு. இது வந்து பிருது கிட்ட கூட போவான், அவர் பிள்ளையே எல்லாம் சரி பண்ணிடுவாரு, அது வேற விஷயம். உடனே வந்து இவன் என்ன பண்ணா, அன்வதாவத்தை அப்படியே ஓடுறான். ஓடின உடனே நில்லு, திஷ்டேதி திஷ்டேதி, நில்லு நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு இவன் திருப்பி துரத்திண்டு போனான். துரத்திண்டு போயிட்டு ஜடாமுடியோட விபூதியெல்லாம் பூசின்னு இருக்க அந்த இந்திரனை பார்த்துட்டு, ஓஹோ தர்ம தேவதை வந்துருத்தோம், இந்திரன்னு காமிச்சுக்கல, மாறு வேஷத்துல போறான் இந்திரன். இந்திரனை வந்து சரி இவனை சாகடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்க்கும்போது அத்ரி சொன்னாராம், இல்லப்பா அது வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் இது இந்திரன், கொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு விட்டாராம். விட்டுட்டு அத்ரி சொன்ன உடனே பிருத்துவனுடைய புத்திரன் வந்து அவரை விட்டுட்டு நேரா வந்து குதிரையை எடுத்துன்னு வந்துட்டான். பிருத்திவன் வேள்வி சாலைக்கு வந்தாச்சு. அதனால அதாவது அஸ்வத்தை திருப்பி கொண்டு வந்ததுனால பிருத்துவினுடைய புத்திரனுக்கு விஜிதாஸ்வன்கிற பேர் வந்தது. அஸ்வம் விஜிதா, அஸ்வத்தை வெற்றி கொண்டு கொண்டு வந்தான் விஜிதாஸ்வன். அது ஒரு லைன் போட்டிருப்பார் நாராயண பட்டத்திரி அதுல கூட, விஜிதாஸ்வன். அது மாதிரி ரொம்பவும் அழகா அந்த அந்த வேள்வியும் வேள்வி குதிரையை வந்து திருப்பியும் திருப்பியும் அவன் கொண்டு வந்த இருட்டான நேரத்தில் திருப்பியும் அதை கொண்டு போகிறதுக்கு பாக்குறானா. அந்த வேள்வியிலிருந்து அந்த காபாலிகன் வேஷத்துல இந்த குதிரையோட இவன் போறதை பார்த்துட்டு அத்ரி முனிவர் பார்த்துட்டார். அதை புத்திரனான விஜிதாஸ்வனுக்கு சொல்லிட்டார். அவர் விட்டுட்டார். பாவம் ஏதோ கபாலம்லாம் வச்சுட்டு இருக்காரு, பட்டையை போட்டுட்டு இருக்கார், போ ஏதோ சிவ பக்தன் போல் இருக்குன்னு விட்டுட்டாராம். அப்படியே பிருதுகுமாரன் திருப்பியும் என்ன பண்ணார், நேரா போனார், ஒரு பானத்தை தொடுத்தார். அது தொடுத்தோடனே இந்த வேள்வி குதிரையை விட்டுட்டு அவன் மறைஞ்சிட்டான். தான் மேல பட்டா செத்து போயிடுவான் இந்திரன், அதனால விட்டுட்டான் அந்த திருடின்னு போன இதை. அதை அவர் சொல்றார், இப்படி இந்திரன் வந்து எல்லா வேடங்களையும் எடுத்து அவன் வந்தானே, அவன் பாவம் பண்ணினா அதுக்கு பேர் பாகண்டம்ங்கிற பேரு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். தானி பாபஸ்ய கண்டானி லிங்கம் கண்டம் மிகோச்சதே, பாகண்டம்னு அதை சொல்றான் அந்த பாபத்தை. அப்படி என்னெல்லாம் இடையூறுகள் செய்யணுமோ அதையெல்லாம் செய்து இந்த பாஷண்டன் மாதிரி நாத்திகன் மாதிரி இவன் பண்ணினதெல்லாம் மிகவும் தவறு, அதர்மம். அதனால மக்கள் வந்து தர்மம்னு நினைச்சுட்டு இருக்க போலியான விஷயங்களை அதர்மங்களை அவர்கள் மனதால் கூட நினைக்க கூடாதுங்கிறத சொல்லிட்டு இவர் வந்து இந்த இந்திரன் இப்படியெல்லாம் பண்றானே சொல்லிட்டு வில்லுல வந்து பானத்தை அப்படி தொடுக்கிறாராம். ரொம்ப கோபம் வர்றதாம் பிருதுக்கு. திருப்பி திருப்பி பண்ணா ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டு வாட்டி திருப்பி திருப்பி இதே பண்ணினா என்ன அர்த்தம்? கோபம் வருது, அப்படி அப்படி எடுத்து அப்படி வில்ல விடலான் போது இல்லை இல்லை நீங்க வேள்வி பண்ண போறீங்க, இப்போ போய் ஒரு மிருத்யுனுடைய சாபம் உங்களுக்கு வரக்கூடாது, அவன் செத்து போனா அந்த சாபம் வந்துடல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரித்விக்கெல்லாம் சொல்லி நிறுத்தினாலாம். ஹோமாதி கர்மங்கள் பண்ற ரித்விக்குகள். அப்படி அந்த இந்திரன் அந்த பொறாமையினால வர்ற அந்த அசூயினால வர்ற அந்த கெட்டத்தினால அவனுடைய ஒளியை இழந்தான். பொறாமைன்னு ஒண்ணு வந்துருத்துன்னா நீங்க அந்த முகத்திலே பார்க்கலாம் அந்த டிஃபரன்ஸ் இல்லை, அந்த லைட்டு அடிச்சவன மாறிடும். நல்லா தான் இருப்பான், தனக்கு மேல ஒருத்தர் வந்துட்டுன்னா ஐயோ அவளுக்கா அப்படின்னா போயிடும், இதெல்லாம் அடிபட்டு போயிடும், என்னதான் போட்டுனாலும் அடிபட்டு போயிடும். அப்ப இவர் சொல்றார், அந்த பொறாமைங்கிறதுனாலே அவனுடைய காந்தியை இழந்தான், ஒளியை இழந்தான் அப்படின்னு சொல்லி விதுரர்கிட்ட சொல்றார் மைத்ரேயர். இந்த மாதிரி பிருத்து ரித்விக் சொன்னதுனால வேள்வி கரண்டியில நெய்யை எடுத்து ஆவாகனம் பண்ணி அவர் வந்து அங்க பிரம்மதேவர் வந்து அப்படி விடுறச்சே தடுத்துடுறார். என்னதான் இருந்தாலும் நீங்கள்லாம் பாக்குறீங்களே இந்த யஜ்ஞநாராயணன் அவருடைய அம்சமான இந்திரன் இப்ப 100வது முடிச்சா அவன் பதவி போயிடும், அதனால நிறுத்திடுங்கோன்ட்டார் பிரம்மதேவன். அதனால இந்த வேள்வியெல்லாம் இது பண்ணிட்டு இடையூறா அவன் பண்ணா சரி கரெக்டு தான், அவன் தப்பு பண்ணிட்டான், நாஸ்திகன் மாதிரி பண்ணிட்டான், அதனால அதை அவன் வந்து விட்டுடுங்க, அவன் மேல துவேஷம் வேண்டாம் என்று சொன்னாராம். அந்த பித்ருக்கு பிருது வந்து 99வது அஸ்வமேதம் பண்ணிட்டார், இதோட விட்டுட்டோம். சதம் வேண்டாம், 100 வேண்டாம், ஏன்னா சதக்கிருதுன்னு இந்திரனுக்கு மட்டும்தான் பேரு, அதோட இருக்கட்டும்ட்டார். இவர் வந்து தடுத்துட்டார். ஆமா, பிரம்மாவே வந்து தடுத்துட்டார். பிரம்மனுக்கு இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் பிரம்மதேவனுக்கு இருக்கு. இந்த மாதிரியே பரிபாலனம் பண்ணினா தக்ஷனை, ஸ்பாயில்டு சைல்டு தக்ஷன் பண்ணியிருந்தான் அந்த அகம்பாவம் இல்லையா, ஞாபகம் இருக்கா? இவர் இது வந்து இந்த விஷயத்திலையும் இவர் தான் தடுத்து நிறுத்துறார். இந்திர பதவி இவருக்கு அவசியமே இல்லை, சாட்சாத் பகவான் தானே, அவர் கடமைக்காக செய்தார், சரி விட்டுட்டார். வெறி இருந்தா தானே இல்லை நான் பண்ணிதான் ஆவேன் அப்படிலாம் சொல்லுவா, சரி விட்டாச்சு அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்கள் வந்து இவரை நிறுத்தினதை பத்தி சொல்றார். சொல்லிட்டு இந்த தடை பண்ணினதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம், மதிமயக்கத்தினால கோபம் வர்றது, கோபத்தினால பாவம் விளைகின்றது அப்படிங்கிறத அதையெல்லாம் சொல்லி இது முடிக்கிறார். எப்படின்னா அவனுடைய ஆட்சி அதாவது வேணன் என்னெல்லாம் தப்பு பண்ணினானோ அந்த பாப்பங்கள் எல்லாம் இந்த பிருத்துமகா சக்கரவர்த்தியினுடைய புண்ணியத்தினால சரியாருது, குறையறது. அவர் சொல்றார், நீங்க பிரஜாபதியாக இருக்க வேண்டும் என்று இவர் அபியர்த்தனை பண்றார். நீங்கள் வந்து நாஸ்திகமே இருக்கக்கூடாது, பகவான் தான் எல்லாம்ங்கிற அந்த இதை நீங்க இன்னும் வந்து அதை உற்சாகப்படுத்தி பண்ண வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றார். மைத்ரேய வாச்சா பிரம்மதேவர் இப்படி பிரதுமன்னரை சமாதானம் பண்ணினாரா, வேள்வியை முடிக்கணுங்கிற அந்த பிடிவாதத்தை விட்டுட்டு சரி இந்திரன் கூட சக்கியமாயிட்டார். அடுத்தது அவர் இந்த வேள்வி முடிஞ்சதுக்காக ஒரு ஸ்நானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறச்சே அவர் அந்த தேவர்கள் எல்லாம் அங்கே வரா, விப்ராக சத்யா சிஷ துஷ்டாக எல்லாரும் துஷ்டியாயிட்டா, சந்தோஷப்பட்டா. எல்லாரும் அந்த ரித்விக்குகளுக்கு என்னெல்லாம் தட்சணை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாச்சு, அவர்களை ஆசீர்வாதம் பண்ணா. அப்ப லாஸ்டா அவர் முடிக்கிறார், துவயா ஆகுதா மகாபாகோன்னு கூப்பிடுறது பிருது சக்கரவர்த்திய. சர்வ ஏக சமாகதாக, மகாபாகோ நீண்டு நெடிய தோள்களை உடையவனே அப்படின்னு அவ கூப்பிட்டு எல்லாருக்கும் உண்டானது பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் ரித்விகளுக்கும் மனுஷர்களுக்கும் என்னெல்லாம் வேணுமோ தானம் எல்லாம் செய்து ரொம்ப அருமையாக இந்த ஹோமாதி கர்மங்களை முடித்தீர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா பூஜிதா தானம், எல்லாருக்கும் அதை பண்ணிட்டு தானம் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் திருப்தி அடைந்தோம்னு சொல்லி முடிச்சார். வேள்வியை முடித்து கொண்டார்கள். அதான் 19வது அத்தியாயம் முடியுது.
ॐ अथ चतुर्थस्कन्धे एकोनविंशोऽध्यायः। मैत्रेय उवाच। अदादीक्षत राजा तु हयमेधशतेन सह ब्रह्मावर्ते मनोहय क्षेत्रे यत्र प्राची सरस्वती तदविप्रेत्य भगवान् कर्मातिशयमात्मनः शतक्रतुर्नमृषे मृदोर्यज्ञमहोत्सवं यत्र यज्ञपतिः साक्षात् भगवान् हरिरीश्वरः अन्वभूयद सर्वात्मा सर्वलोकगुरुप्रभुः अन्विदो ब्रह्म शर्वाभ्यां लोकपाले सहानुगैः उपगीयमानो गन्धर्वैः मुनिभिः च अप्सरोगणैः सिद्धा विद्याधरा च दैत्या दानवा गुह्यकादयः सुनन्दनन्दप्रमुखाः पार्षदप्रवरा हरेः कपिलो नारदो दत्तो योगेशाः सनकादयः तमन्वेयुर्भागवता ये च तत्सेवनोत्सुकाः। यत्र धर्मदुःखा भूमिः सर्वकामदुःखा सति दोक्तिस्माभीप्सितान् अर्थान् यजमानस्य भारत ऊहो सर्वरसान्नद्य क्षीरदध्यन्नघोरसान् तरवो भूरिवष्मानः प्रसूयन्त मधुच्युतः सिन्धवो रत्ननिकरान् गिरयोन्नं चतुर्विधम् उपायनमुभाजगृहो सर्वे लोकाः सपालकाः इति च अदोक्षजेशस्य पृदोऽसु परमोदयम् असूयन् भगवान् इन्द्रः प्रतिघातमचीकरत्।
चरमेण अश्वमेधेन यजमाने यजुष्पतिं वैन्ये यज्ञपशुं स्पर्धन् अपोवाहति रोहितः। तमद्रिर्भगवानैक्षत् त्वरमानं विहाय सा आमुक्तमिव भागण्डं यो अधर्मे धर्मविप्रमः। अद्रिणा चोदितो हन्तुं पृथुपुत्रो महारथः अन्वधावत् संकृतः तिष्ठ तिष्ठेति चाब्रवीत्। तं तादृशाकृतिं वीक्ष्य मेने धर्मं शरीरिणं जडिलं भस्मनाच्छन्नं तस्मै बाणं न मुञ्चति। वदान्निवृत्तं तं भूयो हन्तवे अद्रिरचोदयत् जहि यज्ञहनं तात महेन्द्रं विबुधातमम्। एवं वैन्यसुधप्रोक्तः त्वरमानं विहाय सा अन्वद्रवतभिकृतो रावणं कृतराटिव। सोऽश्वं रूपं च तद्धित्वा तस्मान्दर्हितः स्वराट् वीरः स्वपशुमाधाय पितुर्यज्ञमुपेयवान्। तत्तस्य च अद्भुतं कर्म विचक्ष्य परमश्रयः नामधेयं ददुस्तस्मै विजिदाश्व इति प्रभो। उपसृज्य तमस्तीव्रं जहाराश्वं पुनर्हरिः चशालयोपतश्छन्नो हिरण्यरशनं विभुः। अद्रिः सन्दर्शयामास त्वरमानं विहाय सा कपालखट्वाङ्गधरं वीरो नैनमवर्तत। अद्रिणा चोदितस्तस्मै सन्धदे विशिखं वृषा सोऽश्वं रूपं च तद्हित्वा तस्तावत्तन्दर्हितः स्वराट्। वीरश्चाश्वमुपाधाय पितृयज्ञमदाव्रजत् तदत्तव्यं हरे रूपं जगृहुर्ज्ञानदुर्बलाः। यानि रूपाणि जगृहे इन्द्रो हयजिहीषया तानि पापस्य कण्ठानि लिङ्गं कण्ठमिहोच्यते। एवमिन्द्रे हरत्यश्वं वैन्ययज्ञजिघांसया तद्गृहीतविसृष्टेषु पागण्डेषु मदिर्नृणां धर्मयुत्युपधर्मेषु नग्नरक्तपटादिषु प्रायेण सञ्जते भ्रान्त्या पेशलेषु च वाग्मिषु। तदभिज्ञाय भगवान् पृथुः पृथुपराक्रमः इन्द्राय कुपितो बाणम् आदत्योद्यतकार्मुकः। तमृतद्विजशक्रवदापि सन्तितं विचक्ष दुष्प्रेक्ष्यमसह्यरंहसं निवारयामासुरहोत महामते न युज्यते अत्रान्यवत प्रचोदितात्। वयं मरुत्वन्तमिहार्तनाशनं ह्यामहे त्वच्छ्रवसा हदद्विषम् आयादयामो बहवैरनन्तरं प्रसह्य राजन् जुह्वाम ते हितं।
इत्यामन्त्रे कृतपतिं विदुरस्यात्विजोरुषा शृङ्हस्ताञ्जुह्वादोऽभ्येत्य स्वयंभूः प्रत्यषेदत। न वध्यो भवधामिन्द्रो यद्यज्ञो भगवत्तनुः यं जिगांसत यज्ञेन यस्य इष्टास्तनवः सुराः। तदिदं पश्यत महत्कर्म व्यतिकरं द्विजाः इन्द्रेणानुष्ठितं राज्ञः कर्मैतद्विजिगांसता। पृथुकीर्तेः पृथुर्भूयात् तर्हि एकोनशतक्रतुः अलं ते क्रतुभिः स्विष्टैः यद्भवान् मोक्षधर्मवित्। नैवात्मने महेन्द्राय रोषमाहर्तुमर्हसि उभावभिः भद्रं ते उत्तमश्लोकविग्रहौ। मास्मिन् महाराज कृतास्म चिन्तां निशामयास्मत्वच आतृदात्मा यध्यायतो दैवहतं न कर्तुं मनो अदृष्टं विशदे तमोन्तं। क्रतुर्विरमतामेष देवेशो दुरवग्रहः धर्मव्यधिकरो यत्र पाकण्ठैरिन्द्रनिर्मितैः येभिरिन्द्रोपसंसृष्टैः पाखण्डैर्हारिभिर्जनं ह्रियमाणं विचक्ष्वैनं यस्ते यज्ञदृक्कश्वमुट्। भवान् परित्रातुमिहावतीर्णो धर्मं जनानां समयानुरूपं वेनापचाराधवलुप्तमध्य तद्देहतो विष्णुकलासि वैन्य सत्त्वं विमृश्यास्यास्य भवं प्रजापते सङ्कल्पनं विश्वसृजां पिबिप्रुभिः ऐन्द्रीं च मायाम् उपधर्ममातरं प्रचण्डपाखण्डपदं प्रभोजहि। मैत्रेय उवाच इत्थं स लोकगुरुणा समादिष्टो विशाम्पतिः तदा च कृत्वा वात्सल्यं मघोनापि च सन्धते।
कृतवप्रदस्थानाय प्रदवे भूरि कर्मणे वरां तदुस्ते वरदाये तद्बर्हिषे तर्पिताः। विप्राः सत्याशिषुस्तुष्टाः श्रद्धया लब्धदक्षिणाः आशिषो युयुजुः श्रद्धराधिराजाय सत्कृताः। त्वया हूता महाबाहो सर्व एव समागताः पूजिता दानमानाभ्यां पितृदेवर्षि मानवाः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।